ஓம் நமோ வெங்கடேஷாய. காசி தமிழ்ச்சங்கமம் பற்றின அடுத்த அப்டேட் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிலேருந்தும் பாண்டிச்சேரியிலேருந்தும் ஏழு கேட்டகரியில் ஆயிரத்தி நானூறு பேரை ஆன்லைன் குவிஸ் காம்படிஷன் மூலமாக தேர்ந்தெடுத்து இலவசமாக காசி, அயோத்தியா, பிரயாக்ராஜுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வராங்க. நிறைய பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்திருக்கோன்னு சொல்லியிருக்கீங்க. செக் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் இப்போது மெயில் வந்துட்டுருக்கு, நிறைய பேருக்கு வந்திருக்கும். மெயிலில் இருபத்தி ஓராம் தேதி நைட்டு எட்டு மணி வரைக்கும் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு உண்டான லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறதுக்கு உண்டான டைமுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டடி மெட்டீரியலோட லிங்க்கு அந்த மெயிலில் கொடுத்துருக்காங்க. அடுத்த லிங்க்கில் கைட்லைன்ஸும் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ்லேயும் அனுப்பிச்சிருப்பா அனுப்பிச்சிருக்காங்க, தமிழ்லையும் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த டெஸ்ட் ஒரு open book test. Tamil Nadu, Pondicherry இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும். பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ணணும். அவங்களோட ஹெல்த்து அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. செலக்ட் ஆகி நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ அந்தந்த கேட்டகரியில் எலிஜிபிளாக இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணணும். ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் தான் அப்ளை பண்ணணும். ரெண்டு பேர் இல்லை மல்டிபிள் இருந்தால் ரிஜெக்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அட்டன் பண்ணுற அந்த டெஸ்ட்டை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணுறது ரேண்டமாக செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து லாகின் நம்ம இப்போ டெஸ்ட் எழுதுறதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தடவை தான் பண்ண முடியும். ஒன்ஸ் ஏதாவது ஒரு ரீசனால் லாக் அவுட் ஆகிடுச்சு நம்ம டெஸ்ட்டை அட்டன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்படின்னா மறுபடியும் லாகின் பண்ண முடியாது. அதோட அவ்வளோதான். தேர்ட்டி மினிட்ஸ் கொடுக்குறாங்களாம் பத்து கொஸ்டினுக்கு. அதுக்குள்ளார நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளார எப்போ வேணாலும் உங்களுக்கு கன்வீனியன்ட்டான டைமில் நீங்கள் அட்டன் பண்ணலாம். நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணிகிட்ருக்கிறப்போ பேஜ் சேஞ்ச் பண்ணக்கூடாது. இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கணும். அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தா சப்மிட் ஆகிடும். ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு லிங்க்கு கொடுப்பாங்க. அதை கிளிக் பண்ணால் அடுத்து மெயிலில் அனுப்புவாங்க ஒரு நம்பர் மாதிரி. அதுவும் நம்ம மொபைலோட last digit number, four digit number தான் பாஸ்வேர்டாக இருக்கும். அதை லாகின் பண்ணி தான் நம்ம டெஸ்ட்டு அட்டன் பண்ணணும். அந்த ப்ராசஸ் இன்னும் எனேபிள் ஆகலை அந்த வீடியோ போடுறப்போ. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்ததும் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது, டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அதுலேருந்து வெளியிலலாம் கேட்க மாட்டாங்க. இன்னொரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. வாலண்ட்ரி சேவா செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு உண்டான ரெஜிஸ்ட்ரேஷனும் ஓப்பன் ஆயிருக்கு.
நீங்கள் வாலண்டியர் சர்வீஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து போய் செய்யலாம். அவங்க சொல்லுவாங்க எந்த டைமுக்கு வரணும், எந்த டைமுக்கு போகணும்னு சொல்லிட்டு. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். வெளியூரில் இருக்கிறீங்க அவங்க வாலண்டியர் சேவா செய்யணும்னு விருப்பப்பட்டால் கூட செய்யலாம். அக்காமடேஷனும் ஃபுட்டும் ஐஐடியில் கொடுப்போம் இந்த காசி தமிழ் சங்கமம் ட்ரிப்பு முடிகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் சர்டிஃபிகேட்டும் ஒரு டீசென்ட் ரெமினேஷன் ரெமினரேஷன் நினைக்கிறேன், அதுவும் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கணும். இமெயில் ஐடி, வீட்டு அட்ரஸ்ஸு, சில கேள்விகள்லாம் அதில் கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி வாலண்டியர் சேவை செய்திருக்கீங்களா, கேடிஎஸில் ட்ராவல் பண்ணியிருக்கிறீங்களா, அந்த மாதிரி. ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இம்மிடியட்டாக இமெயில் வந்துடும். நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கூட அதிலே இருக்கும். அது ரிலேட்டடாக மெயில் அனுப்புவாங்க, இல்லைனா கால் பண்ணுவாங்க. உங்களுக்கு வாலண்டியர் சேவா செய்யணும்னா அதில் முக்கியமாக சொல்லியிருக்கிறாங்க, காசி ட்ரிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் ரெஸ்பான்சிபிளாக இந்த வாலண்டியர் சேவா செய்கிற மாதிரி இருக்கும். ட்ரிப்புக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இதன் மூலமாக ட்ரிப்புக்கு போக முடியாது, காசி ட்ரிப்புக்கு வாலண்டியர் சேவா செய்யலாம். ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்கள் மெயில்லையும் இந்த ஐஐடி போர்ட்டலையும் செக் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் அட்டன் பண்ணுற போது மட்டும் வேறு பேஜ் சேஞ்ச் பண்ணாதீங்க. கரெக்டாக, அதாவது லேப்டாப் இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு, நீங்கள் அதில் அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். லேப்டாப் கம்ப்யூட்டர் இல்லை அப்படின்னா மொபைல்லையும் அட்டன் பண்ணலாம், மொபைல்லையும் அட்டன் பண்ணலாம். பட் அந்த பேஜை க்ளோஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஒரு எட்டு கொஸ்டின் இருக்கும்போதே போன வருஷம் எழுதுகிறப்போ ஒரு சிலர் சொன்னாங்க, எட்டாவது கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்குள்ளார ஆட்டோமேட்டிக்காக அதுவே சப்மிட் ஆகிடுச்சுன்ட்டு. அந்த மாதிரி சப்மிட் ஆச்சுன்னா கூட நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால் ஓரளவுக்கு முப்பது நிமிஷம் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் லாக் அவுட் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் நம்ம அட்டன் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம். அங்கே ஆன்சர் நாலு கொடுத்துருப்பாங்க ஒரு ஒரு கொஸ்டினுக்குமே. அது நம்ம கிளிக் பண்ணால் போதும். பத்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. மைனஸ் மார்க்கெல்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம எவ்வளோ அட்டன் பண்ணுறோமோ அதை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணுவாங்க. அதுவே நிறைய பேர் நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்துப்பட்டதுக்கப்புறம் இம்ம நமக்கு மெயில் அனுப்புவாங்க. ஒரு ஒரு கேட்டகரியாக தான் தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டோம் அப்படி என்றால் மெயில் அனுப்புவாங்க, கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி ஒரு வாட்டி என்கொயரி பண்ணுவாங்க, நம்ம கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு என்கொயரி பண்ணுவாங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யாதவங்க செய்துக்கோங்க. இருபத்தி ஓராம் தேதி நைட்டு எட்டு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம டெஸ்ட் எழுதலாம். ஸ்டடி மெட்டீரியலும் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் டவுன்லோட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. என்ன எரர் வருது டவுன்லோட் பண்ணுறப்போ அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன், இல்லை யார்ட்டாச்சும் கேட்டு வேணால் சொல்கிறேன். பட் ஜென்ரலாக டவுன்லோட் ஆகுது.
டெஸ்ட் எழுதுகிறவங்க எல்லாருக்கும் ஆல் the best, select ஆகணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிப்போம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். S S B lifestyle, S S B Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் ஷேர் பண்ணுறேன். அப்பப்போ தமிழ்நாட்டிலையும் மற்ற மாநிலங்களையும் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்களுக்கு போயிட்டு வரது பற்றின இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுறேன். செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த விசேஷமான ட்ரிப்பு கிடைக்கிறதுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.